சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ஆ? இட்லியா? ஸ்கூல் இன்னைக்கு உனக்கு லீவா? நேத்தி ஸ்கூல் போகும்போது அழுதியா? ஏன் அழுத? மம்மி தான் பிடிக்குமா? ம். சிவனி அங்கம்மா? ஆ. எங்க போயிட்டு? திருடன் தூக்கிட்டு போயிட்டானா? அச்சச்சோ, உங்க அக்கா அப்ப எங்க?
அது சின்ன கப்பிங் தரு திருடா.
ஐயோ, அச்சச்சோ, நீ அழுவலியா? திருடன் தூக்கிட்டு போயிட்டான் உங்க அக்காவை.
ஆமா, நான்.
ஆ, அப்புறம் எப்பதான் காப்பாத்திட்டீங்களா இல்லையா?
காப்பாத்தல.
இப்ப யார் போயிருக்கா?
நான் மம்மி, அப்பா, மிச்சி, அக்கா, என் அக்கா.
அக்காவை தேட வந்து நீனு, அம்மா, அப்பா, மிஸ் அம்மா எல்லாரும் பேர் போனீங்களா?
காப்பாத்த.
காப்பாத்த போனீங்களா? அழைச்சிட்டு வந்துட்டீங்களா?
ம்.
இப்ப எங்க அக்கா?
இப்போ மாடி இருக்கா.
மாடியில இருக்கா? சாப்பிட்டுச்சா அக்கா?
ஆ.
என்ன கொடுத்தீங்க சாப்பிட?
மூச்சு.
நூடுல்ஸ் கொடுத்தீங்களா? ம்.
மூச்சு எனக்கு.
ம், உனக்கு நூடுல்ஸ் பிடிக்குமா?
ஆ.
ஸ்கூலுக்கு லஞ்ச் என்ன எடுத்துட்டு போவ?
நன்றா எழுத்து போக முடியாது.
ஸ்கூலுக்கு போவியா மாட்டியா?
போக முடியாது.
போக முடியாதா? உங்க மிஸ் இந்த வீடியோ பார்ப்பாங்களே.
Welcome.
உங்க மிஸ் பார்ப்பாங்க பாரு, பார்க்கறாங்க, அவங்களுக்கு ஹாய் சொல்லு. சரி, நேற்று நீ ஸ்கூலுக்கு போனில, ஸ்கூல்ல உங்க மிஸ் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
கிளிக்கு சொல்லி கொடுத்தாங்க.
எதுக்கு? என்னது?
கிளிக்கு சொல்லி கொடுத்தாங்க.
கிறுக்க சொல்லி கொடுத்தாங்களா? கிறுக்கவா சொல்லி கொடுத்தாங்க? ஏபிசிடிலாம் சொல்லி தரலையா?
பாய். பாய்.